வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகை சிந்து அவர்கள் காலமாகிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகை சிந்து அவர்கள் இப்படி சொல்கிறத விட angadi theru இந்த படத்தின் மூலமாக பிரபலம் அடைஞ்சாங்களே நடிகை சிந்து அவர்கள், இப்படி சொன்னதாங்க புரியும் பல பேருக்கும். அந்த படத்தில் ஒரு நல்ல ரோலை இவங்க பண்ணியிருந்தாங்க. இவங்க இந்த படத்துக்கு பிற்பாடு இன்னும் ஒரு சில படங்களை நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இன்னொரு பக்கம் சீரியல்ஸ்லையும் இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கொரோனா லாக்டவுன் இருக்குல்ல, அந்த காலகட்டம் இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய துயர்களை கொண்டு வந்து விட்டுருக்கு. நிறைய சினிமா கலைஞர்களுக்கு இந்த வாய்ப்பு இழக்கிற ஒரு சூழலை அந்த லாக்டவுன் டைம் ஏற்படுத்தி இருந்துச்சுல, இதை இவங்களும் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோயால் இவங்க பாதிக்கப்பட்டு உச்சகட்ட அளவுக்கு சிரமங்களை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட கடந்த மூன்று வருஷங்களா இவங்க கடுமையான சிரமத்திற்கு ஆளாயிருந்தாங்க. இந்த கடந்த நான்கு நாட்களா ஒரு தனியார் மருத்துவமனையில இவங்க சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட உடல்நிலை சிவியரா மாறவே அந்த சிகிச்சை அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. இந்த உள்ளுறுப்புகள்லாம் இருக்குல்லங்க, அது ஒன்று ஒன்றா செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் மூளைச்சாவே அடைஞ்சிட்டு இருக்காங்க. இன்று அதிகாலை இரண்டு பதினஞ்சு மணி அளவில் அவங்க மரணமே அடைஞ்சிட்டாங்க. இவங்களோட மகள் பவித்ரான்னு ஒருத்தவங்க நிர்கதியாக நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தன்னோட கணவர் இழந்துட்டாங்க, அவரு மறைஞ்சிட்டார் ஆல்ரெடி. இந்த நேரத்தில் பவித்ரா அவங்களோட அம்மாவே இப்போ இழந்திருக்காங்க. இப்போ அந்த ஒரு வயசு குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு முறை இவங்களை இன்டர்வியூ எடுத்திருந்தோம். இவங்களோட வழிகளை வெளியே பொதுமக்களுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காக இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அப்போ போயிருந்தேன் எங்கள் குரூவே ஒரு மனநிலைக்கு போயிட்டோங்க, என்ன இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அம்மா கதறி அழுதாங்க. இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி கதறி அழுதாங்க. அவங்களோட பெயினை முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளால் விவரிக்க முற்பட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு மேலே பேசவும் முடியல, மூச்சு இறைக்க ஆரம்பிச்சு. அப்போ எங்களுக்கே புரிஞ்சு நாங்கள் நிறுத்திட்டோம். இல்லை இதுக்கப்புறம் வேண்டாமா, இப்போ நீங்கள் சொல்லியிருக்க வழியே மக்களுக்கு பெரும் வழியாக இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இதோடு நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களாம் முடிச்சுட்டு வந்த ஒரு இன்டர்வியூங்க அது. அந்த அம்மா அவ்வளோ சொல்லியிருந்தாங்க அதில். அதுவும் அவங்க அவ்வளோ தவிச்சிட்டு இருக்க நேரத்தில் உதவி கேட்டுட்டு இருக்காங்களே, அதில் ஒரு சில மோசமானவனுங்க இவங்க கிட்ட எப்படிலாம் பிஹேவ் பண்ணியிருந்தாங்க, இதை பற்றி அவங்க இந்த இன்டர்வியூல ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்க கேட்க ஏண்டா இப்படிலாம் இருக்கீங்களாடா அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் அந்த ஒரு பேட்டி எடுத்து போட்ட பிற்பாடு சில பேர் உதவி பண்ணாங்க. அதில் ஒருத்தரோட பேரை நான் இங்கே மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். மியான்மர்ல இருந்து விஜயகுமார் அப்படின்ற ஒரு நபர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாவை இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த மனுஷன் போட்டிருந்தாருங்க. நம்ம சேனலை வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு எங்ககிட்ட அவர் இது போல உதவி செய்யறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணார்ல, ஒரே ஆள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காருல, பெரிய விஷயங்க. அதை நாங்கள் அந்த அம்மா கிட்டே கேட்டிருந்தோம், அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, ஆமாம் தம்பி இது போல வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பேட்டியை பார்த்து மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் இது போலையும் கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா எதிர்பார்த்தது அதாங்க, எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்ப்பா, நான் இவ்வளோ வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருந்துட்டேன், இப்போ நான் கவனிச்சுக்க யாருமே இல்லை என் மகளை தவிர. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த புற்றுநோய் தாக்கத்துக்கு உட்பட்டவங்களுக்கு எந்த அளவுக்கு செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கேற்ற பணம் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா போதுமா ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கேட்க கேட்க பணம் ஓரளவு கிடைச்சதுங்க. உண்மையை சொல்லணும்னா அவங்க ட்ரீட்மெண்ட்டை ஒட்டு மொத்தமாக கவர் பண்ணுற மாதிரி பணம் எதுவும் பெருசாக கிடைக்கல. இதுதாங்க ரியாலிட்டி. இவங்களை பற்றி நிறைய செய்திகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் நேரில் போயிட்டு பார்த்தோம் என்ன அங்கே நடக்குது, நம்ம எந்த வழியை சுமந்துட்டு இருக்கான்னு. உச்சக்கட்ட கொடுமை அதெல்லாம். சிந்து அவர்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அந்த பேட்டி என்னப்ப அதை உங்ககிட்ட திரும்ப ஒரு முறை காட்ட விரும்புகிறேன். அதை பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியுங்க, சரி இது போல் ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சால் கண்டிப்பாக உதவி பண்ணணும் அப்படின்ற நினப்பு உங்களுக்கே வரும். அந்த பேட்டியை பார்த்துட்டு வாங்களா. கடந்த ஒரு ஒரு மாதமாகவே தொடர்ச்சியாக நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்கீங்க. பார்க்குறப்ப எங்களுக்கே என்னென்னா உருக்கமாக தான் இருக்குது. என்ன இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் ஹெல்ப் பண்ணுறது மட்டும் அந்த படல முடியவே இல்லை. ஏன்னா முழுமையாக ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படின்னா உங்களுக்கு சரியாக ஹெல்ப் எதுவுமே கிடைக்கலையா மேடம்?
கண்டிப்பாக கிடைக்கலப்பா. அதாவது நான் பொதுமக்களையும் யாரையும் தப்பாக சொல்ல மாட்டேன். பட் அவங்களால முடிஞ்சது நூறுரூபா ஐம்பது ரூபா என்னோடய அக்கௌண்ட்டில் நான் எடுத்து காட்டினேன்னா நீங்களே சொல்லுவீங்க. நேற்று கூட ஒரு பெரிய சேனல் வந்தாங்க, அவங்கக்கிட்ட கூட காமிச்சேன். இதுக்கு அவங்க வந்து இது அனுப்பாமே நீங்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லி கூட ப்ரேயர் பண்ணிக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி இது பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அது ஆர்டிஸ்ட்னால கிண்டல் பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியாது. எல்லாரையும் நான் சொல்ல, சில பேர் இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினச்சாங்கன்னா அதில் வந்து பதினஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா, வெறும் ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா. ஏன்னா ரெண்டு ரூபா வச்சு எதுவுமே வாங்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தி ஒரு ரூபா, அறுபது ரூபா, ஒம்பது ரூபா, எட்டு ரூபா, வெறும்.
இது போலாம் வருமா?
ஆமாம், ஜிபேயில் நான் செல்லுலேயே இருக்குது, நான் கூட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணுறாங்க. சில ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்போ என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுங்க, அவங்களாம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் அவங்களால முடிஞ்சது எனக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போது எல்லா பேட்டியில் சொல்லியிருப்பேன், இந்த பெங்களூர் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொன்ன பாருங்க, அதுக்கு வந்து ஒன் வீக்கே வந்து எண்பதாயிரம் ரூபாய் ஆகுமா, சரிங்களா? அப்படி இருக்க பட்ஜெட்டில் நான் இந்த ஒரு மாதமாக வந்து எல்லாத்தையும் ஹெல்ப் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். பெருசாக எனக்கு எந்த ஹெல்ப்பும் வரல. அதனால தான் இன்னமும் நான் போராடிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்ப்பா.
இன்னும் பெருசாக உங்களுக்கு வரலன்னா பாதி அமௌண்ட்டு கூட வரல ட்ரீட்மெண்ட்டுக்கானது.
வரல இது வரைக்கும். என்ன ஒரு அப்படியே ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என்னோடய சிந்துவின் நண்பரில் உள்ளவங்க, யூஓஎம்எஸ்ல உள்ள நண்பர்கள், சில ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சாயிரரூபா கையில் வச்சுருக்கேன்.
மொத்தமே அவ்வளோதான்.
மொத்தமே அறுபத்தஞ்சாயிரரூபா கையில் வச்சுருக்கேன் டோட்டலாக.
ஓகே, இந்த ட்ரீட்மெண்ட் மொத்தமாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னு எவ்வளோ செலவாகும் அதுக்கு?
அதான் ஒன் ஒரு வாரத்துக்கு வந்து எண்பதாயிரரூபா ஆகுங்களாம். முப்பது சிட்டிங் பண்ணணுமா, அது முப்பது சிட்டிங் பண்ணணுமா.
முப்பது சிட்டிங்க. அப்பா,
அதான் ஒரு சிட்டிங்க்கு வந்து twelve thousand five hundred something நினைக்கிறேன் அவங்க கணக்கு போட்டது, அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன்.
பெங்களூரில் போகணும், அங்கே நம்ம ஸ்டே பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு அங்கே வேறு யாரும் தெரியாது. அந்த எக்ஸ்பென்ஸு அதெல்லாம் நிறைய இருக்குது இல்லைங்களா? அட்லீஸ்ட் நம்ம ஒரு அஞ்சு ரூபாவது எடுத்துக்கிட்டு தான் போக முடியும். அஞ்சு ரூபா இல்லாமல் போக முடியாது.
ஓப்பனாக கேட்குறவங்க கிட்ட இப்போ ஒட்டு மொத்தமாக வந்த அமௌண்ட்டுன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ வரைக்கும் சேவிங்னு எவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க?
அதான் இப்போ என் அன்றாட தேவை இந்த மல்லிகை ஜாமான் அதெல்லாம் வந்து எனக்கு பிளாக் பண்ணி தம்பி வாங்கி கொடுத்துட்டாப்புல. இந்த பாப்பாவுக்கும் இப்போது இந்த மூணாம் மாதம் இந்த கோயில் போயிட்டு வந்தோம்னா அவளோட வேலையை அவள் ஸ்டார்ட் பண்ணிடுவாள். சரண்யா பொன்வன் மேம் கிட்ட வந்து ஃபேஷன் டிசைன் படிக்க வச்சேன். அப்போ நான் வந்து ஒரு மிஷின் கேட்டிருந்தேன். பிளாக் பண்ணி தம்பி தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அவரோட ட்ரஸ்ட்டு மூலியமாக, உதவும் மனிதன் ட்ரஸ்ட்டு மூலியமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அதில் வீட்டு செலவெல்லாம் போக ஒரு ஐம்பது ரூபா கையில் ரவுண்டாக வச்சுருக்கேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஐம்பதாயிரம் ரூபாய் அவ்வளோதான் வச்சுருக்கேன்.
ஐம்பதுனா ஐம்பதாயிரம் ரூபா அவ்வளோதான் இருக்குது. ஒரு சிட்டிங் கூட பத்தாது இது ஆக்சுவலாக.
ஒரு சிட்டிங் கூட பத்தாது.
ஐயோ ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கு புற்றுநோய் வந்த விஷயம் மக்களுக்கு தெரியும். ஆனால் அது எப்பேற்பட்ட புற்றுநோய், அதோட வீரியம் என்ன, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதை நீங்களே சொன்னா கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்.
ஆக்சுவலாக ப்ரெஸ்ட் கேன்சர்ன்றது பார்த்திங்கன்னா இப்போ எல்லா லேடிஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக வருது. நிறைய பேருக்கு நானும் பார்த்துருக்கேன். என்னோடய நண்பர்கள்லேயே நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஏன் சினிஃபீல்ட்லேயே நிறைய பேருக்கு வந்திருக்கு. சில பேர் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, சில பேர் சொல்லாமல் மூடி மறைச்சிருக்காங்க. பட் எனக்கு வந்தது பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ட் கேன்சர்னு வந்துட்டு ப்ரெஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்களே, முதல் எப்பயுமே சரியில்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் சரியில்லாமல் போகுன்ற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு பண்ண ஆப்ரேஷனே சரியில்லை. கண்ணாபின்னான்னு இங்கேருந்து ஷோல்ட்ரு வரைக்கும் இந்த அக்குள் வரைக்கும் அறுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு அதை பார்த்தாலே கொடுமையாக இருக்குன்னு வச்சுங்களேன். ரெண்டரை வருஷமாக கிட்டத்தட்ட இன்னும் அந்த புண்ணு ஆறாமல் இப்போ நீங்கள் வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கூட தம்பி முத்துன்னு ஒரு தம்பி இருக்காப்புல, நம்ம கூட பிறக்கலனாலும் அவன் தம்பி தான். அவன் தான் எனக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி விட்டு இப்போ தான் க்ளீன் பண்ணான் எனக்கு. இன்னமும் அதுலேருந்து எனக்கு அந்த ஊன் வந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நடுவில் அப்புறம் இந்த ஃபைனலில் போனில் ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கையில் கீமோ கொடுத்து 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 இந்த கைக்கு இந்த கைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த கை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீங்கியிருக்கும்.
ஓகே.
இந்த கை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒல்லியாக இருக்கு பாருங்கள். இந்த கைக்கு இந்த கைக்கு இந்த கை சுத்தமாக உணர்ச்சியே கிடையாது எனக்கு. இதில் கீமோ பண்ணி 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 சுத்தமாக அப்படியே போயிடுச்சு. இந்த நிலையில தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். பட்டு இந்த கேன்சர் வந்து கேன்சருன்றதே யாருக்கும் வரக்கூடாது. எனக்கு வந்து ப்ரெஸ்ட் கேன்சர் வந்தது இல்லாமல் இந்த போன்லாம் இப்போ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ இந்த மாரில் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா இதை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ லெஃப்ட்லேயும் ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. அப்புறம் அங்கங்கே வயிறு வயிறு கிட்டெல்லாம் ஃபுல்லாக சின்ன சின்ன கட்டிகளாக வந்திருக்கு. ஃபுல்லாக வயிற்று கீழே அடி வயிறு வரைக்கும் குட்டி குட்டி குட்டியாக கட்டி வந்திருக்கு. அது வந்து இங்கே டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. லாஸ்ட்டு வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா அதான் ஒரு வெண் பிளான் கூட போட முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன் என் உடம்புல. இப்போது கா இப்போ திடீர்னு ஒரு பெயின் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கை வீங்கிருக்குனால இந்த கையில் போட மாட்டாங்க. இந்த கை சுத்தமாக ஒர்க் ஆகுனால இதுலேயும் போட மாட்டாங்க. காலில் தான் போடுவாங்க. காலில் தான் குத்தி குத்தி போட்டுனாங்க. காலிலே நரம்பே கிடைக்கல. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னே கூட ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் தம்பி இந்த நவீந்திர ஆர்டிஸ்ட் எல்லாம் போயிருந்தோம். ரெண்டு மணி நேரமாக போடுறாரு போராடுறாங்க போராடுறாங்க அந்த வெண்பிளான் போகிறதுக்கு அவங்களால போடவே முடியல.
ஒரு நாலஞ்சு டாக்டருங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒரு பத்து ஊசி உடஞ்சது தான் வேஸ்ட் ஆச்சு, போட முடியல. எனக்கு வந்து அந்த வெயின் கிடைக்கல. அதோட வீடியோ கூட இருக்குது, நான் வேணா கூட உங்களுக்கு சேனலில் அப்புறமேட்டு தரேன். அந்த சூழ்நிலையில் இப்போ என் உடம்பு கண்டிஷன் இருக்குது.
இப்போது மற்றவங்கன்னா ஓகே மேடம், ஆனால் நடிகர் நடிகைகளுக்கு பிரச்சனை அப்படின்னா சங்கம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உங்களுக்கு நடிகர் சங்கம் உண்மையிலே ஹெல்ப் பண்ணுதா?
அதாவது சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு போனாங்க, அஞ்சாயிரரூபா. இப்போ ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் சிவன் சீனிவாசன் சார் அவங்க டீமு, பரத்து, அப்புறம் நம்ம சங்கீதா பலனக்கா, இவங்கெல்லாம் சேர்ந்து ரமா அக்கான்னு ஒருத்தவங்க சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு பத்தாயிரரூபா வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளோதான். பெரிய திரையில் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன ஏதுன்னு கூட இன்ன வரைக்கும் கண்டுக்கல.
பேசக்கூட இல்லை உங்ககிட்ட?
இல்லை, நிறைய பேர் எனக்காக போய் பேசி லெட்டர்லாம் கூட கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு நிர்வாகத்தில் ஃபண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் வேறு என்ன பேச முடியும்? நிர்வாகத்துலேயே ஃபண்ட் இல்லை, நடிகர் சங்கமே கஷ்டப்படும் போது எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க?
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா சின்ன திரை சங்கத்திலும் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்க, பெரிய திரை சங்கத்திலும் உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாம், டப்பிங்லேயே இருந்தேன், காரு கேன்சல் பண்ணிட்டேன். இருந்தாலும் ராதாரவி அண்ணன் வந்து முந்தா நேற்று வந்து அம்முன்னு சொல்லிட்டு அவங்க டப்பிங் யூனு ஆர்டிஸ்ட் ஒரு ஒரு அக்கா, அவங்கக்கிட்ட பத்தாயிரம் கொடுத்து அனுப்பிச்சார் ராதாரவி அண்ணன். அவருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போ விஜயகாந்த் சார் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா, it means ஆக்டிவாக பழைய மாதிரி இருந்திருந்தார் அப்படின்னா உங்கள் பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணியிருப்பார்?
அதான் சொல்கிறேன், நான் யார் இந்த மாதிரி நான் பேட்டியே கொடுத்துருக்கோம். நான் அண்ணன்கிட்ட போய் ஒரு இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னா அவரே எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துருப்பார்.
அந்த செகண்டே முடிச்சிருப்பார்.
கண்டிப்பாக எனக்கு கூட போகிறவங்களும் அவர் எப்பயுமே நான் எங்கள் அண்ணன் தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நான் கஷ்டப்படுற காலத்துலேயும் சரி, இப்போயும் வரைக்கும், இப்போனா இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை, என் பொண்ணுக்கு பீஸ்லாம் கட்டியிருக்காரு, அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல.
சார்
அதனால் அவர், ஏன்னா அவர் இருந்த வீட்டுக்கு முன்னாடி தான் என்னோடய ஹோன் ஹவுஸ்லாம் இருந்துச்சு. அப்போது சில காரணத்தினால நாங்கள் விற்றுட்டோம். நாங்கள்
ஓகே ஓகே. இப்போ சாரை ரீச் பண்ணுறது கஷ்டம், ஆனால் உங்கள் குடும்பத்தினர் ரீச் பண்ண முடியல, அவங்க மூலமாக நான் ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவங்க அதாவது நம்ம சார்கிட்ட தான் போய் உரிமையாக கேட்க முடியும். அவங்க அவங்கக்கிட்ட போய் இப்போ அவங்க இருக்க நிலமையில நம்ம எப்படி போய் கேட்குறதுன்ற ஒரு தயக்கத்துலேயே நான் போகாமல் விட்டுட்டேன்.
இன்னும் கேட்கவே இல்லை ஃபேமிலி கிட்ட.
கேட்கவே இல்லை. கேட்டால் ஒரு வேளை சேர்ந்துருப்பாங்க, நான் கேட்கல.
ஓகே மேடம். அதே போல் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம், அதை உங்ககிட்ட கேட்கலாமான்னு தெரியல, இருந்தாலும் கேட்குறேன். உங்களுக்கு இந்த ரெண்டு மார்பகங்களில் ஒரு மார்பகத்தை ஆப்ரேட் பண்ணி அகற்றியிருந்தாங்க மார்பக புற்றுநோய் காரணமாக. அப்போ கூட சில பேர் ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ஒரு மார்பகம் போயிடுச்சு, இன்னொன்று தான் இருக்கே, வீடியோ கால்வா ஆபாசமாக பேசலாம், இது போலாம் சொல்லி உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களாமே.
அது வந்து எப்படி சொல்கிறேன்னாங்க, அது அந்த வார்த்தை கேட்கும் போதே எனக்கு கண்ணு தான் கலங்கும். நான் எல்லாருமே தப்பு சொல்ல மாட்டேன், சரிங்களா? அதாவது இப்போ ஒரு நூறு பேரில் வந்து ஒரு தொண்ணூறு பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா பத்து டேஸுங்க அப்படி தான் இருக்காங்க. ஒருத்தர் என்ன பண்ணால், இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல இந்த பெங்களூர் போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ சிட்டிங் ஆகும்னு கேட்டிங்களா, அது மாதிரி அவர் கேட்கும்போது என்ன உண்மையோ அதை நான் சொன்னேன். எல்லாம் அங்கே போய் தங்கணும், சாப்பிட்ணும், எக்ஸ்பென்சிவ் ஆகும், எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வருங்க.
ரொம்ப டீசெண்டாக பேசினார். அவ்வளோதானங்க, ஃபைவ் லேக்ஸ் தானேங்க, நான் கொடுத்துட்றேங்க, இது ஒரு பெரிய அமௌண்ட்டே இல்லை, என்னோடய ஒரு நாள் செலவு அப்படியே பெரிய டாட்டா பில்லை மாதிரி பேசினார். பேசிட்டு எல்லாம் பேசிட்டு ஃபேமிலி பற்றிலாம் விசாரித்தார். எப்பவுமே ஒரு ஒரு நம்ம நொந்து போயிருக்கும்போது ஒருத்தவங்க ஆதரவாக பேசும்போது நம்ம எல்லாத்தையும் சொல்லணும் தானே. நான் சொன்னேன் மாதிரி, நான் பொங்கல் அன்றைக்கி தான் என் மருமக இறந்துட்டாப்புல, இந்த மாதிரி பாப்பா கை குழந்தை வச்சுட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்குது அப்படி சொல்லி எல்லா சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது நிறைய டைம் எனக்கு கால் பண்ணாப்புல. நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா பண்ணுவாப்புல ஒரு மாதிரி குச்சி குச்சின்னு பேசிட்டு கட் பண்ணிடுவார். அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வாட்டி கால் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ
வேறு வேறு நம்பர்லேருந்து வருவாப்புல அந்த ஆள், யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ஓகே.
அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாள் இப்போ ஒரு பப்ளிக் ஆள் இருந்தால் ஒரு சரி அவங்க ஹெல்ப் பண்ணுறது கூட பண்ணுவாங்க, அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணுமே சொல்லி அந்த காலை அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணால் அந்த ஆள் அந்த மாதிரி கேட்குறான், சரிங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறனால எனக்கு என்ன யூஸுங்க அப்படின்னு கேட்டேன்.
அடப்பாவி. ஆ
நான் சொன்னேன் என்ன யூஸ்னால் எனக்கு தெரியல சார், நான் நல்லா ஆகிட்டு சம்பாதிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்றேன். அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, உங்களுக்கு ரைட் சைடில் தானே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நம்ம வீடியோ சேட்டிங் பண்ணலாம், லெஃப்ட்டில் வந்து உங்கள் ப்ரெஸ்ட்டை காமிங்க அப்படின்னு கேட்குறான். இப்போ அவன்லாம் வந்து தாய் வயிற்றுல பிறந்தானா இல்லைன்னா எப்படி சொல்கிறேன்னு அவனை என்ன என்ன சொல்கிறதுன்னா, அவன்லாம் தாய் வயிற்றுலேயே பிறந்துக்க மாட்டான் போல், ஏதாவது சைத்தான் வயிற்றில் பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் யோசிச்சேன், நம்ம இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்கறதுனால தானே இந்த மாதிரி சில டேஸுங்களாம் நம்மளை பேசி இந்த நிலைமைக்கு நம்ம ஆளாயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குது.
Sorry sorry madam.
இல்லை இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் நான். நல்லா யாருக்காவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் உடனே ஓடுவேன், உடனே செய்வேன். என்கிட்ட இருக்கும்போது கையில் காசு இல்லைன்னா கூட யார்கிட்ட கடன் வாங்கியாது, இல்லை என் ஜுவல்ஸ் அடகு வச்சுதாவது முடியாதவங்களுக்கு ஓடி போய் செய்வேன் நான். இன்னைக்கு என் அக்கௌண்ட்டில் வர காசெல்லாம் பார்த்தா எனக்கே அவ்வளோ சிரிப்பு சிரிப்பாக இருக்குது. பக்கத்தில் தான் ஃபோன் இருக்குது பாருங்க, நான் போய் எல்லாம் பேச மாட்டேன் நான். எது வந்தாலும் ஓப்பனாகவே காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரியும் சில ஜென்மங்க இருக்குது. சில ஜென்மம் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல உள்ளவங்களும் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர்லாம் வந்து ஆறாயிரம் ரூபா போட்டார். அவர் யாருன்னு கூட இன்ன வரையும் எனக்கு தெரியாது, யாருன்னு கூட சொல்லலை, இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலை என்கிட்ட. இந்த பாருங்க, வெறும் ஒரு ரூபா, வெறும் ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபாவில் அதுக்கு ஒரு மெசேஜ் வேறு போட்டிருப்பார். ஏன்னா நான் சொல்கிறது பொய்யா கூட இருக்கும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது.
ஜிபேல ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுறது மட்டும் இல்லாமல் மெசேஜஸும் அந்த மாதிரி சும்மா அனுப்புவாங்க.
இதை பாருங்க, ஒரு ரூபா போட்டு என்ன மெசேஜ்னு மட்டும் இது அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க, ப படித்து சொல்லுங்கள்.
சாரிக்கா, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. நான் காலேஜ் தான் படிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அரேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல அமௌண்ட் சென்ட் பண்ணுறேங்க்கா. Thank you so மச்னு ரிப்ளை அனுப்பிச்சிருக்கீங்க. ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க.
என்னால் முடிஞ்சது ஒரு ரூபா. ஒரு ரூபாயில் எதுவுமே வாங்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நிறைய இது பாருங்க, வெறும் பத்து ரூபா. நான் இது நான் இந்த காட்டி என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் என்ன எனக்கு நடந்துட்டு இருக்குதுன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இது பாருங்க, ஓகே நூறுரூபா கூட ஒரு மாத்திரை வாங்கலான்னு வச்சுங்களேன். நான் அதை பெருசாக ஸ்க்ரீன்ஷாட்டே எடுத்து வச்சுருக்கேன். நேற்று ஒரு தம்பி கேட்டப்பில் அவருக்கு அனுப்புறதுக்காக நான் அதை முடிச்சிடணும்னு உங்களுக்கு அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில்.
ஆ சரிக்கா சரிக்கா,
இந்த மாதிரி நிலைமையில தான் நான் இருக்கேன் ப்ரோ. சில ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அவங்க கொடுத்த அந்த ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா இந்த மாதிரி நடிகர் சங்கத்தில் கொடுத்தது இப்படிலாம் சேர்த்து தான் இப்போ ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சாயிரரூபா எழுபது ரூபா வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு செலவெல்லாம் போக ஒரு ரவுண்டாக ஐம்பது ரூபா வச்சுருக்கேன். ஐம்பது ரூபா வச்சுட்டு நான் பெங்களூர் ட்ராவல் பண்ண முடியுமா?
வாய்ப்பில்லை.
இதுதான் என்னோடய சூழ்நிலை. இப்போ நம்மளோட ஈழாமையை போட்டால் இந்த மாதிரி வந்து அந்த ஈழாமையை வந்து அவங்க இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களே, இப்படி இருக்காங்களே ஒரு லேடி, இந்த மாதிரி வந்து ஒரு எல்லாமே அவங்க பொ பெற்று வச்சதும் பொண்ணு, பேத்தியும் பொண்ணு, அவங்க இவ்வளோ நொந்து போயிருக்காங்க, ஃபேமிலியிலே ஒரு இழப்பு அப்படின்னு ஒரு ஃபீல் கூட பண்ணல. பண்ணாமல் இந்த மாதிரி வக்ர புத்தி சில டேஸுங்க இந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப வலிக்குது.
இந்த ஒரு கால் அப்படின்றது திரும்ப திரும்ப இப்பயும் வந்துட்டு இருக்கா அவர்கிட்ட இருந்து.
இல்லை, நான் பிளாக் பண்ணிட்டேன். நான்
ஆனால் எப்படின்னா திருப்பி ஒரு நம்பரில் பிடிச்சி வரதான் போகிறான் அந்த ஆள்.
வந்தால் நான் இப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னாங்க. நான் இப்போ இருக்க நிலைமையில இங்கேருந்து ஏழு அடி தான் பாத்ரூம். பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே அவ்வளோ வீசிங் வரும் எனக்கு. இறங்கி பாத்ரூம் போயிட்டு இங்கே வந்து உட்காரதுக்குள்ளே அவ்வளோ வீசிங் வரும். நான் எப்படி வந்து இங்கேருந்து நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
சரி, இது போல் ஆட்களும் இருக்காங்கன்றது உங்கள் மூலமாக தான் கா தெரிய வருது. இவ்வளோ மோசமான ஆட்கள்.
இல்லை, இந்த மாதிரி கே டேஸுங்களும் இருக்குங்க. சில பேர் ஒரு மூணாயிரரூபா அஞ்சாயிரரூபா கூட போட்டுட்டு அவங்க யாருன்னே சொல்லாமல் போகிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. இந்த மாதிரி இருக்கிறவங்கள இவங்களாம் என்ன ஜென்மம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே தோணுது. ரொம்ப வலிக்குது.
எவ்வளோ வலிமிகுந்த பேச்சில் இந்த ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ணுறதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, மக்களிடையே உதவி செய்வது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது. ஏன்னா செத்து போனதுக்கப்புறம் கதை எழுத பிரயோஜனம் இல்லை. சே நல்ல கலைஞர் நம்மளை விட்டு போயிட்டாங்களே இப்படி நம்ம போஸ்ட் போர்டு பிரயோஜனம் இல்லை. உயிரோடு இருக்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும், அதுக்காக மட்டும்தான். இதுக்கப்புறம் யாருக்காவது கலைஞர்களாக இல்லாமல் இருந்தாலும் சரி, சக மனுஷனாக யார் இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டு உங்களால் பண்ண முடிஞ்சால் தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏதோ ஒரு விஷயம். இன்னொன்று, உதவி பண்ண முடியலையா, தயவு செஞ்சு உபத்திரம் பண்ணாமல் இருங்க. ஏன்னா அந்த அம்மா அந்த விஷயத்துல எங்ககிட்ட பேட்டியில சொன்னாங்கல்ல, இது போல காசு போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு நபர் எந்த அளவுக்கு தாங்கிட்ட அத்துமீறி பேசினாருன்னு சொல்லிட்டு, இது போல மனிதாபிமானம் இல்லாம செயல்படாதீங்க. அந்த அம்மா அந்த அளவுக்கு உடம்புல அந்த அளவுக்கு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம், அந்த விஷயம் தெரிஞ்சும் சபலக்காரனை இந்த அளவுக்கு கேட்கறாங்கன்னா எதை கொண்டு அடிக்கிறது இவனுங்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. ஆக்சுவலாக சிந்திக்க வேண்டியதுன்னு சொல்றதை விட முடிஞ்சா உதவி பண்ணுங்க. இது அந்த குடும்ப சார்பில் இருந்து நான் கேட்குறேன். அந்த அம்மாவோட மகள் சொன்னல, பவித்ரான்றவங்க, ஒரு பெண் குழந்தைய, ஒரு வயசு குழந்தை கையில் வச்சுட்டு இருக்காங்க. கணவரும் கிடையாது, இப்போ அம்மாவும் கிடையாது. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சா உதவி பண்ணுங்க. சரி, உதவி பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருங்க. உதவின்ற பேரில் நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதே பெரிய உதவி தான். மறைந்த சிந்து அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.